பத்திரிகை, தொலைக்காட்சி மற்றும் இணையதள நண்பர்களுக்கு வணக்கம். Yeidhavan டபுள் பாசிட்டிவ் டைம்லேருந்து ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக இந்த படத்தை பார்த்துட்டு எனக்கு நான் சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரிக்கு நான் சைன் பண்ண முதல் படம் அது. அது கண்டிப்பாக எனக்கு ரொம்ப ஒரு ஒரு பிடிச்சி எனக்கு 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 பிடிச்ச கண்டென்ட்டாக ஒன்று சைன் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டப்ப இந்த படத்தோட சாங் இந்த விஷயங்கள்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இந்த படத்தோட திரைக்கதை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் எனக்கு ஸ்ட்ராங்கான நம்பிக்கை. என்னோட முதல் திரைப்படம். இந்த திரைப்படத்தோட தயாரிப்பாளர் ஒரு விஷயம் என்னென்னா, அவர் சொல்கிற விஷயமே ஃபஸ்ட்டு மீட்டிங்கில் வந்து உட்காந்து பேசினப்பவே எனக்கு ஒன்றும் பெரிய ஆசையெல்லாம் இல்லைண்ணே, ஒரு 10 நியூ டைரக்டர் கண்டினியூஸாக படம் எடுக்கணும். நான் அந்த அந்த டைரக்டர் கேட்குற அளவுக்கு என் சக்திக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஹீரோ ஒரு 10 நியூ டைரக்டரை வச்சு கண்டினியூஸாக படம் எடுக்கணும், அது மட்டும்தான் என்னோட ஆம்பிஷனே அப்படின்னாரு. அதை வந்து வெறும் வாக்குறுதியாக இல்லாமல் அவரோட அடுத்த படம் ஒன்று ஆல்மோஸ்ட் வந்து ஷூட் முடிஞ்சிருச்சு. டைட்டில் தான் நான் அனௌன்ஸ் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஷூட்டே முடிஞ்சிருச்சு ஆல்மோஸ்ட். இன்னும் சாங் போர்ஷன் மட்டும்தான் இருக்குது. அந்த படத்தோட டைரக்டரும் நியூ டைரக்டர். அதுக்கு அடுத்ததாக நான் அதையும் அனௌன்ஸ் பண்ணக்கூடாது, அதுக்கு அடுத்ததாக ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறாரு. அதோட டைரக்டரும் நியூ டைரக்டர் தான். ஒருத்தரை கமிட் பண்ணியிருக்காரா இல்லை ஃபைனல் ஸ்டேஜில் வச்சுருக்காரான்னு தெரியலை. ஒரு எனக்கு கூட நான் கூட கேட்டேன், ப்ராஜெக்டாக முடிவு பண்ணுங்க, நியூ டைரக்டருங்கிறதே வந்து அது வந்து தகுதி ஆகிடாது. இல்லைண்ணே, நான் வந்து 1ஓ 2ஓ 5ஓ 10ஓ 20ஓ கதை கேட்குறேன், நியூ டைரக்டரோட ஒரு விஷயம் நான் படம் பண்ணணும் அப்படி ஒரு ப்ரொடியூசர் ஒரு டீமாகவே அந்த அந்த படத்தோட டைரக்டர் சக்திராஜசேகரன் சார் ஒரு இந்த ப்ராஜெக்டு ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு எந்த அளவுக்கு வேணாலும் தன்னை ஃப்ளெக்சிபிள் பண்ணிப்பார். ஒரு ஒரு யார் இப்போ யாரோ ஒருத்தர் வந்து கூப்பிட்டு இந்த டிசைன் ரொம்ப நல்லா இருக்குங்க அப்படின்னா அப்படியா அப்படின்னு கேட்பார். மறுநாள் வந்து அந்த டிசைனை இன்னொரு இடத்துக்கு அதை யூஸ் பண்ணுவார். அதாவது இந்த இந்த ப்ராஜெக்ட் அவரை பொறுத்த வரைக்கும் யார் சொன்னாலும் இவங்க தான் நாளைக்கு தேட்டர். இப்போ நான் ஒரு விஷயம் சொன்னேன்னா அதை அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணுவார். அவரை பொறுத்த வரைக்கும் என்ன நான் நினச்சேன்னா, என்ன வந்து ஒரு ஆடியன்ஸாக எடுத்துக்கிட்டார். ஒரு இந்த நாளைக்கு ஆடியன்ஸ் சொல்ல போகிறத நீங்கள் சொல்கிறீங்க சார், இந்த மனோநிலையில ஒரு, ஏன்னா முதல் இவர் வந்து ஒரு புது டைரக்டரை வச்சு படம் பண்ணணும் அப்படின்னு ஒரு ப்ரொடியூசர் ஸ்டார்ட் பண்றப்ப, ஒரு புது ப்ரொடியூசர் ஆசைப்படுறப்ப அதுக்கான டைரக்டரா வந்து அவருக்கு அமைஞ்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அது வந்து கடவுளோட வரப்பிரசாதம்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல ஸ்க்ரீன் பிளே, அந்த நல்ல ஸ்க்ரீன் பிளேயோட ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்கிரிப்டோட வந்து இறங்கியிருக்காங்க. அதில் வந்து நீங்கள் செகண்ட் தாட்டே வேண்டியதில்லை. எய்தவனோட ஸ்க்ரீன் பிளே மிகப்பெரிய அளவில் நிச்சயமாக ஒரு பேசப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதுக்கு அமைஞ்சிருக்கிற நடிகர் நடிகைகள் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். ஒரு ட்ரேட் secret ஒன்று சொல்கிறேன். நல்ல கதை யார்ட்டையாச்சும் இருந்துச்சுன்னா அந்த ப்ரொடியூசரு என்ன சம்பளம் சொன்னாலும் நடிக்கிறதுக்கு ஒரு ஹீரோ இருக்காருங்க. வெளியில ஒரு அவரை பொறுத்த வரைக்கும் கதை ஓகேன்னா கிளம்பி வந்துடுவார். அவருக்கு வந்து நான் இதை வெளியில சொல்லிடாதீங்கன்ட்டே சொல்லிட்டு இருப்பாரு. இருந்தாலும் நான் ஓப்பனாக சொல்லிட்டேன். கதை பிடிச்சிருந்துச்சுன்னா சம்பளத்தை பற்றி கேட்கறது இல்லை. ஜென்ரலாகவே ஹீரோனாலே வந்து சம்பளம் இந்த விஷயத்தை வந்து ரொம்ப கராராக கேட்கக்கூடிய ஆட்கள்னு நினைப்பாங்க. நான் இதை பதிவாகவே சொல்கிறேன். இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு கலையரசன் சார் வந்து அந்த சம்பள விஷயத்தில் வந்து ரொம்ப கராராக இருந்ததில்லை. அதுலேயும் ஒரு பின்குறிப்பாக சொன்னார், எனக்கு வந்து Yeidhavan பர டீம் வந்து எனக்கு ஒரு திருப்தியான சாட்டிஸ்ஃபைடான சம்பளத்தை வந்து கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அதில் வந்து பின்குறிப்பாகவே சொன்னார். இந்த இது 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 ஆரம்பித்து இவரோட கிருஷ்ணா கேரக்டர் ஆகட்டும், இதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ஒரு கௌரவ் கேரக்டராக இருக்கட்டும், அதில் உள்ள ஹீரோயினோட கேரக்டராக இருக்கட்டும், அந்த தர்மா கேரக்டராக இருக்கட்டும், ஒவ்வொன்றுமே அதோட அந்தந்த கதாபாத்திரங்கள் தனித்தனியாக மிரட்டிட்டு போகும். இன்னைக்கு காலைல கூட அவர் அந்த கலையரசன் பிரதர் வந்து அதை கன்வே பண்ணிட்டு இருந்தார். இது இது இந்த படம் வந்து நான் ஹீரோ அப்படிங்கிறதை விட ஒவ்வொரு கதாபாத்திரமுமே அந்தந்த இடத்துல ஹீரோவாக இருக்கும். ஒரு தர்மா அப்படின்ற ஒரு கேரக்டரு அவர் படம் பார்த்து வெளில வந்ததுக்கு பிறகு அவர் கண்ணு அப்படியே கண்ணுக்குள்ளேயே நின்றுட்டு இருந்துச்சு. அப்படி கண்ணாலேயே மிரட்டிட்டு போயிருந்தார். ஒரு எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு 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 மிகப்பெரிய வில்லன் வந்து இந்த படத்துலேருந்து நமக்கு கிடைப்பாரு அப்படின்னு நான் நம்புறேன். அதே மாதிரி கௌரவ் கேரக்டர் நடிச்சிருக்க நண்பர், அவர் பேரு கௌதம். அவரோட மாடுலேஷன் ஆகட்டும், ஒரு டயலாக் த்ரோவாக இருக்கட்டும், 200% இந்த தர்மா கௌரவ் பண்ண இந்த ரெண்டு ஆர்டிஸ்டும் தமிழ் சினிமாவுக்கு புதுசாக ரெண்டு நடிகர்களை வந்து இந்த டைரக்டர் விதைச்சிட்டாருன்னு தான் சொல்லணும். அவ்வளோ அருமையான ஒரு கதாபாத்திரங்கள். அந்த கதாபாத்திரத்தை கொஞ்சம் கூட சோர்வு இல்லாமல் ஷோல்டரை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அந்த தர்மா கேரக்டர் பண்ணியிருந்தவரும் மிஸ்டர் கௌதம் ரெண்டு பேருமே. இந்த படம் ஃபஸ்ட்டு படமாக நான் இப்போ என் கம்பெனியில் இது முதல் படமாக ஜாயின் பண்ணோம். ஜாயின் பண்ணதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதுக்கு பிறகு போஸ்ட் ப்ரொடக்ஷன் அது இதுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட டே அண்ட் நைட் our director, அவருக்கு டீமே அப்படிங்க, அவருக்கு வந்து எடிட்டராக இருக்கட்டும், அவங்க டீமாகவே இருக்கட்டும், கொஞ்சம் கூட சலிப்பே படாமல் என்ன விஷயமா இருந்தாலும் படுக்கூலாக உட்காந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு டீம். அது பாட்டில் ஒர்க் போயிட்டே இருந்துச்சு. இந்த படத்துக்கு வந்து ஒரு அடிஷ்னலாக இன்னொரு மிகப்பெரிய பலமாக அபினேஷ் இளங்கோவன் பிரதர் உள்ளே வந்தார். இந்த படத்தை பார்த்து அவருக்கு ரொம்ப பிடிச்சி இந்த படத்தை வந்து அவர் ஜாயின் பண்ணார். அது வந்து இந்த படத்துக்கு வந்து மற்றும் ஒரு பெரிய பலமாக அமைஞ்சிச்சு. ஒரு அப்கமிங் மூவிகளுக்கு இன்வெஸ்டராகவோ பையராகவோ உள்ள வந்து சாதாரணமாக வர்றதுக்கான நிகழ்வு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஆல்மோஸ்ட் நிறைய படங்கள் வந்து அவர் வந்து அவருடைய நண்பர்கள் வட்டாரம் தவிர்த்து வெளியில் உள்ள படங்கள்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான படங்கள் தான் பண்ணியிருப்பார். அவருக்கு ரொம்ப பிடிச்சி பண்ண படம் இந்த Yeidhavan. இது எங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். கிட்டத்தட்ட எல்லாருமே புதியவர்களாக, அதாவது ப்ரொடியூசர்லேருந்து டைரக்டர்லேருந்து அதில் உள்ள மற்ற சக நடிகர்கள்லேருந்து புதியவர்களாக சேர்ந்து ஒரு முயற்சி, ஒரு அதில் வந்து ஒரு மெச்சூர்டு அவுட் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் பார்த்துட்டு நீங்களே சொல்லுவீங்க. எல்லா படத்துக்கும் சப்போர்ட் பண்ணுறீங்க, இந்த படத்துக்கும் உங்களுடைய சப்போர்ட் வந்து ரொம்ப தேவை. நன்றி.